புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. நெகுந்தி அரசு உயர்நிலைப் பள்ளியில் 175 மாணவர்களுக்கு நூலக ஆயுட்கால உறுப்பினர் ஊராட்சி தலைவர் மூலம் விசை தொண்டு நிறுவனம் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி முழு நேர கிளை நூலகம் மற்றும் விசை NGO இணைந்து நெகுந்தி ஊராட்சியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசு வாணியம்பாடி நூலகத்தில் ஆயுட்கால உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் பொறுப்பு ஜே பிரசன்னா தலைமை வகித்தார். வாணியம்பாடி முழுநேர கிளை நூலக பொறுப்பாளர் ஜே விஜயகுமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். வாசகர் வட்ட தலைவர் எம் பார்த்திபன், நூலக ஆய்வாளர் ஆ தர்மராஜ், பள்ளி ஆசிரியர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக விசை தொண்டு நிறுவன தலைவர் அறிவொளி ஆனந்தன், நெகுந்தி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆர் சங்கரபாண்டியன், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் எம் மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். மாவட்ட நூலக சிறப்பு அழைப்பாளராக மு பிரேமா அவர்கள் நூலகத்தின் முக்கியத்துவத்தை பற்றி விளக்கி கூறினார்கள். ஊராட்சி மன்ற தலைவர் சத்தியமூர்த்தி கலந்து கொண்டு 175 மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் வாணியம்பாடி கிளை நூலகத்தில் ஆயுட்கால உறுப்பினர் கட்டணம் ரூபாய் நெகுந்தி ஊராட்சி மன்ற தலைவர் சந்தியமூர்த்தி அவர்கள் சொந்த செலவில் மாணவர்களுக்கு உறுப்பினர் அட்டையை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் விசை தொண்டு நிறுவன தலைவர் டாக்டர் அறிவொளி ஆனந்தன் பேசும்போது, 6ஆம் வகுப்பு முதல் ஆயுட்காலம் முழுக்க நூலகத்தை பயன்படுத்துங்கள், வாசிப்பு திறனை மேம்படுத்துங்கள். கொரோனா போன்ற கொடிய காலத்தில் ஆன்லைன் வகுப்பு நடத்துவதற்காக மொபைல் போன் பயன்படுத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக இன்றைய பெரும்பாலும் மாணவர்கள் செல்போனுக்கு அடிமையாகி வருவது மிகவும் வேதனையாக உள்ளது. பெற்றோர்களும் இன்றைய மாணவர்களும் எதிர்காலம் சிறக்க அறிவு ஊற்று பெருக நூலகத்தை பயன்படுத்த வேண்டும். அனைவர் வீட்டிலும் புத்தகங்கள் படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என வாழ்த்து பேசினார்கள். பள்ளி மாணவர்களுக்கான நூலக உறுப்பினர் கட்டணம் அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர் சந்தியாமூர்த்தி அவர்கள் ஏற்றுக்கொண்டு உறுப்பினர் அட்டை வழங்கினார்கள். நெகுந்தி அரசு உயர்நிலை பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். முடிவில் உதவி தலைமை ஆசிரியர் விஜயா மீனா அனைவருக்கும் நன்றி கூறினார். நன்றி.